Welcome to Karpagam creations. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் போலி எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் கடலப்பருப்பை இந்த மாதிரி ஒன் ஹவர் ஊற வச்சுட்டேன். இது இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சு எடுக்க போகிறோம். அதோடு சேர்க்குறதுக்காக நான் மண்டை வெல்லம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது கால் கிலோ மண்டை வெல்லம். நான் வந்து ஒன்றரை கப்பு கடலைப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. இது நல்லா நம்ம பாகு பதத்துக்கு காய்ச்சிடலாம். இப்போ நான் வந்து மைதா மாவு அதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி நான் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கணும். இப்போ பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோடு நம்ம வந்துட்டு அந்த ஆல்ரெடி வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா கடலைப்பருப்பு, அதை நம்ம இப்போ இதோட மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மேஷ் பண்ணுங்கள். இப்போது நம்ம நல்லா ஆற வச்சதும் இந்த மாதிரி பால்ஸாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி பிசைஞ்சு வச்சுருந்த மாவும் நல்லா ஊறிட்டுருக்கோம். நம்ம குட்டியாக பால் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி ஒரு பட்டர் பேப்பரில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணி இந்த மாதிரி கையிலேயே நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம அதுக்கு ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். ஸ்வீட் ஸ்டஃபிங் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ஸ்டஃபிங் வச்சுட்டு அதோட நல்லா ரவுண்டாக பிடிச்சி நம்ம மறுபடியும் ஆயில் அப்ளை பண்ணி தட்டணுன்னா கையில் ஒட்டாது. பாருங்கள், ஒட்டவே இல்லை. நல்லா சூப்பராக நல்ல ஒரு ஸ்வீட் ரெசிபி. இப்போ நம்ம இதை தவாவில் எடுத்து போட போகிறோம். கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு ஒன்று மட்டும் தான் போட்டேன். அப்புறம் நிறைய ஸ்பேஸ் இருந்தது. ஒரே தவாலே மூணு மூணாக போட்டு எடுத்துக்கிட்டேன். சூப்பராக சாஃப்ட் சாஃப்டாக இருந்தது. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்லா இந்த மாதிரி நான் எல்லாமே போட்டு எடுத்துக்கிட்டேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நமக்கு சாஃப்டாக வேணும்னா கொஞ்சம் நெய் கொஞ்சம் நெய் எண்ணெய் ஆட் பண்ணி பண்ணால் தான் நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி வீட்டில் இருக்கவங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.